வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி. தலைப்பு: பிரம்மச்சரியமும் ஞானமும். எப்போதும் ஆண் பெண் உடல் இணைப்பே இல்லாமல் வாழ்வது பிரம்மச்சரியம் என்று தவறாக கருதப்படுகிறது. இந்த வைராக்கியம் கொண்டவர்கள் மிகவும் உயர்வடைய முடியும் என்ற நம்பிக்கையும் பலரிடம் இருக்கிறது. இவ்வாறு நீங்கள் கருத வேண்டாம் என்று உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். உலகம் மீது உருவாகி வாழ்ந்தவர்கள் வாழ்பவர்கள் அனைவரும் இந்த விரதம் கெட்டபோதுதான் உற்பத்தியானார்கள் என்பதை ஞாபகப்படுத்துகிறேன். உலக உத்தமர்கள், ஞானிகள், தீர்க்கதரிசிகள் அனைவரும் பிரம்மச்சரியம் கெட்ட இடத்தில்தான் தோன்றினார்கள். ஆண் பெண் நட்புடன் ஒழுக்கத்துடன் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து வருகின்றார்கள் என்று உதாரணம் காட்டுகிறேன். வயது வரும் வரையில் கட்டுப்பாடாக இருந்து பின்னர் ஒழுக்கத்துடன் திருமணம் செய்து கொண்டு அளவு முறையுடன் உடல் கலப்பு கொண்டு வாழ்வதையே நல்ல கொள்கையாக கொள்ள வேண்டும் என்று எடுத்து காட்டுகிறேன். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.